திரு.S G C பெருமாள், நெமிலி மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் அவர்கள் தலைமையில் திமுகவினர் SIR எதிர்த்து ராணிப்பேட்டையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க, தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆலோசனைப்படி, கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி அவர்களின் வழிகாட்டுதலின்படி, கழக சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி அவர்களின் அறிவுறுத்தலின்படி, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே SIR எதிர்த்து நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நெமிலி மத்திய ஒன்றிய திமுக கழக செயலாளர் எஸ் ஜி சி பெருமாள், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினரும் மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளருமான சுந்தராம்பாள் பெருமாள் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் கிளை கழக செயலாளர்கள், மேலவை பிரதிநிதிகள், B L A two, B D A, B L C மற்றும் மாவட்ட ஒன்றிய பேரூர் நிர்வாகிகள், மாவட்ட ஒன்றிய அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் சிவகுமார்.
வாக்குரிமை பறிக்கும் SIR வேண்டாம், SIR வேண்டாம், SIR வேண்டாம், SIR வேண்டாம், SIR வேண்டாம்.
வேண்டாம், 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 மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே,
SIR ஐ திணிக்காதே, ரத்து செய், ரத்து செய், SIR சட்டத்தை ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய், SIR சட்டத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய், SIR சட்டத்தை ரத்து செய்.
SIR சட்டத்தை ரத்து செய்.
டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
தங்க தளபதி வாழ்கவே,
தங்க தளபதி வாழ்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.